வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. குண்டாக இருப்பவர்களுக்கு ரூ ஒரு லட்சம் பரிசு அப்படிங்கிற தலைப்பில் ஒரு அருமையான தகவலை சிந்திப்போம். மன்னன் நலங்கிள்ளி நகர்வலம் வருகிறான். நகரத்தில் பார்த்தா ஆண்கள் பெண்கள் இப்படி நிறைய பேர் உடல் பருமனோடு குண்டாக நிறைய பேர் இருக்கிறத பார்க்குறான். அதே கிராமப்புறங்களில் சுற்றுப்பயணம் போகும்பொழுது பார்த்தா மக்கள் வந்து நல்ல வாட்ட சாட்டமான உடலமைப்போட கட்டுக்கோப்பான உடலமைப்போட இருக்கிறத பார்க்குறான். இது அவனுக்கு மனசில் ஒரு பெரிய கவலையை உண்டாக்குச்சு. நகரத்தில் இருக்கிறவங்க இப்படி ஊளை சதையோட உடல் பருமனோட இருந்தால் பலவித நோய்களுக்கு ஆட்படுவார்கள். உடல் வலி, ஆங்காங்கு வலி உண்டாகும். முக்கியமாக மூட்டுக்களில் தேய்மானம் உண்டாகும். உடல் பருமன் இருந்தால் எலும்பு மூட்டுக்களில் தேய்மானம் உண்டாகும். கால் பாதங்களில் இருக்கிற எலும்பு, முட்டி எலும்பு இவைகள்லாம் வந்து விரைவில் தேய்மானம் அடைந்து பயங்கரமான வலி கொடுக்கும். அதோடு இருதய கோளாறுகள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரத்த ஓட்டம் சரியாக இருக்காது. அதை விட முக்கியம் சர்க்கரை நோய், Diabeties அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் வந்து சேரும். இப்படி உடல் பருமனால் குண்டாக இருப்பதனால் பல்வேறு நோய்களுக்கு, சிக்கல்களுக்கு, சிரமங்களுக்கு ஆட்பட நேரிடும் அப்படிங்கிறத மன்னன் வந்து நன்றாக தெரிந்து வைத்திருந்தான். அரசபைக்கு வர்றான். தன்னுடைய அமைச்சர்களில் முக்கியமானவரான அறிவுடை நம்பிட்ட ஆலோசனை கேட்குறான். நான் நகர்வலம் போகும்போது பார்க்குறேன், ஆண்கள் பெண்கள் ஏராளமானோர் வந்து இப்படி உடல் பருமனோடு இருக்கிறத நான் பார்த்தேன். இது கவலை அளிப்பதாக இருக்கிறது. ஏன்னா நாட்டு மக்கள் வந்து நலமோடு ஆரோக்கியத்தோடு நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருந்தால் தான் மன்னனுக்கு பெருமையாக இருக்கும். அப்படி இல்லாமல் நிறைய பேர் வந்து நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனைகளில் தஞ்சம் புகுந்தால் அது அவ்வளவு சிறப்பாக இருக்காது அப்படின்னு ஐயன் திருவள்ளுவரும் சொல்கிறார். அதிகாரம் எழுபத்தி நாலு நாடு, குறள் எண் வந்து எழுநூற்றி முப்பத்தி எட்டு. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கு இவ்வைந்து. ஒரு நாட்டுக்கு இந்த சிறப்புகள்லாம் இருக்கணும், நிறைய சிறப்புகள் இருக்கணும். முக்கியமாக ஐந்தை சொல்கிறாரு. பிணியின்மை, மக்கள் வந்து நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும். செல்வம், ஓரளவுக்கு வந்து மக்கள் வந்து பொருள் ஈட்டணும், வறுமையில் வாடக்கூடாது. விளைவின்பம், நல்ல விளைச்சல் இருக்கணும். அவ்வப்போது மழை பெய்யணும், அதனால் வந்து வேளாண்மை செழிக்க வேண்டும். அதனால் மக்கள் இன்பமாக இருக்க வேண்டும். அது கிராமப்புறமாக இருக்கட்டும் நகர்ப்புறமாக இருக்கட்டும், எல்லோரும் மக்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும். ஏமம், காவல், நல்ல காவலோடு இருக்கணும், அதாவது பாதுகாப்போடு இருக்கணும் மக்கள். அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஏற்பாடு செய்யணும். அங்கே அங்கே வந்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டணும், அது அரசாங்கத்துடைய கடமை. இப்படி வந்து நாட்டு மக்கள் வந்து பாதுகாப்போடவும் இருக்கணும் அப்படின்னு ஒரு முக்கியமான ஐந்து செயல்பாடுகளை ஐயன் திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். ஆகையினால ஒரு நாடு வந்து இப்படி இருந்தால் அந்த நாடு வல்லரசு நாடாக இருக்கும், ஒரு போற்றுதலுக்குரிய நாடாக இருக்கும். இப்போ அந்த வகையில் வந்து மன்னன் நலங்கிள்ளி தன்னுடைய அமைச்சர் அறிவுடை நம்பிட்டு ஆலோசனை செய்கிறான். என்ன செய்யலாம், இப்படி வந்து நம்முடைய நகர்ப்புற மக்கள் உடல் பருமனோட நடக்க முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதனால் வந்து பல நோய்கள் உண்டாகும், மருத்துவமனைகளில் தஞ்சம் போக வேண்டியிருக்கும், மருத்துவ செலவுகள் நிறைய ஆகும். அப்புறம் மக்களுக்கு மருத்துவ செலவும் வந்து அரசாங்கம் தானே பண்ணி ஆகணும். அதனால் ஆலோசனை செய்கிறான். அப்போ வந்து அறிவுடை நம்பி ஒரு ஆலோசனை சொல்கிறார். அதாவது குண்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு லட்சம் பரிசு அப்படின்னு சொல்லி நம்ம தண்டோரா அறிவிப்பு செய்யலாம். அப்போ வந்து அந்த பரிசு தொகைக்காக அந்த குண்டாக இருப்பவர்கள்லாம் நம்ம இடத்துல அரசவை நோக்கி வருவாங்க. அவர்களை நாம் வந்து அடையாளம் கண்டு அவர்களுக்கு தகுந்த பயிற்சிகளை அளித்து அவர்களை நோய் அற்றவர்களாக ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை சொன்னால் மன்னன் நலங்கிள்ளிட்ட. நலங்கிள்ளி சிந்திச்சான், இது நல்ல யோசனையாக தானே இருக்குது. மருத்துவமனைகளை நிறைய திறந்து மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு மக்கள் வந்து நோய் மேலே நோய்க்கு உண்டாகிறதோட ஆளாகிறத விட ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாமே அப்படின்னு சொல்லி அவனையும் சிந்தித்தான். நல்ல ஒரு ஆலோசனையாக இருந்துச்சு. செயல்பாட்டில் இறங்கினாங்க. என்ன பண்ணாங்க, எல்லோரையும் ஒரு நாளில் வரவழைச்சாங்க. ஒரு லட்சம் பரிசு இல்லை, நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. குண்டாக இருக்கிறதுக்கு ஒரு லட்சம் பரிசு. எல்லாத்தையும் வந்து நோட்டிலெல்லாம் என்ட்ரி போட்டுக்கிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. இவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், அவர்களுக்கு உடற்பயிற்சிக்கான ஏற்பாடுகள்லாம் நிறைய செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போ அடுத்த நாள் வந்தாங்க. ஒவ்வொருத்தராக வந்து ஒரு வாயில் என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே அனுப்புனாங்க. உள்ளே போனால் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. போனோடனே ஒரு இது கொடுக்குறாங்க, அது என்ன சொல்கிறது, மூலிகை சாறு, சூப்பு சூப்பு கொடுக்குறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் போனால் கொஞ்சம் நான் உட்காந்து ரிலாக்ஸ் பேசிக்கிட்டு இருக்கிற இடம். அதுக்கப்புறம் போனால் பார்க்கு, ஒரு அருமையான பூங்கா இருக்குது. அதுக்கப்புறம் போனால் ஒரு சின்ன உடற்பயிற்சி கூடம். அதில் நிறைய பேர் உடற்பயிற்சி செய்வதற்கான உபகரணங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனால் மலையேற்ற பயிற்சி. மலை கிடையாது, மலையில் ஏறுற மாதிரி தத்ரூபமாக அமைச்சிருக்கிறாங்க. மேலே ஏறணும், இறங்கணும், ஏறணும், இறங்கணும், இப்படி. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு சிறிய உணவு, பழங்கள் நிறைய வச்சுருக்கிறாங்க. பழங்களை எடுத்து சாப்பிட்லாம். அடுத்து வந்து பார்த்தா ஒரு கடுமையான உடற்பயிற்சி கூடம். அதாவது அந்த ஜிம்முன்னு இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அந்த உடற்பயிற்சி கூடம். நிறைய தண்டால் எடுக்கணும், நிறைய உடற்பயிற்சிகளை அங்கே செய்யணும். அதன் பிறகு ஒரு எளிய உணவு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த போலீஸ் குவார்ட்டர்ஸில் போலீஸ் ட்ரைனிங்லாம் வந்து இப்படி தான் கொடுப்பாங்க. நல்ல வேலை பெண்ட் எடுப்பாங்க, எக்ஸசைஸ் பண்ணணும். பண்ணிவிட்டு நல்ல சாப்பாடு, தேவையான அளவுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. அதுவும் சத்தான உணவு கொடுப்பாங்க. அதாவது அரை இறைச்சி உணவு இப்படிலாம் கொடுப்பாங்க. அதுபோல் இங்கே வந்து அரண்மனையில் அதற்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருந்தாங்க. வந்தவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் சாப்பாடும் கிடைக்கிது, அதே நேரத்தில் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. நிறைய பேர்த்துக்கெல்லாம் உடம்பு வலி, உடற்பயிற்சி செய்யணும் இல்லையா, அதனால் நிறைய பேர்த்துக்கு உடம்பு வலி இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஒரு லட்சம் இல்லை. அதனால் வந்து வீட்டுக்கு போயிட்டு மீண்டும் அடுத்த நாள் வந்தாங்க. இது ஒரு ஒரு மாத காலம் இருக்கும். எல்லாம் குண்டாக இருக்கிறவங்கெல்லாம் நல்லா ஸ்மார்ட் ஆகிட்டாங்க, நல்லா வந்து ஒரு ஆர்வத்தோட உற்சாகத்தோடு ஆயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு வகையில் நன்மை. ஒன்று, உடல் வந்து ஆரோக்கியமாயிருச்சு.
ஊளைச்சதை போயிடுச்சு. ரெண்டாவது ஒரு லட்சம் பரிசு. எப்படி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. எல்லாம் ஆர்வமாக வந்து உடற்பயிற்சிகளை செஞ்சாங்க, உணவு உண்டாங்க. ஒரு மாதம் கழிந்தது. அப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து பரிசு தொகை கொடுக்கணும்ல, வரவழைச்சி ஒரு லிஸ்ட்டை போட்டு கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு உடற்பயிற்சிக்கான செலவு இவ்வளவு, உணவுக்கான செலவு இவ்வளவு, பழங்களுக்கான செலவு இவ்வளவு எல்லாம் போட்டுட்டு ஒரு லட்சத்துலேருந்து எல்லாத்தையும் எல்லாம் கழிச்சிட்டு வந்து ஆயிரம் ரூபாய் மீதி அப்படின்னு சொல்லி ஆயிரம் ரூபாயை கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. என்னடா ஒரு லட்சம்னு சொல்லிட்டு இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களான்னு. இருந்தாலும் ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. இப்போ நம்ம பல லட்சம் மருத்துவ செலவு செய்கிறதெல்லாம் மிச்சம் இல்லை. நல்ல ஒரு உணவு, நல்ல உடற்பயிற்சி, நோயற்ற ஒரு தன்மை, அதோட கூட ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு மன நிம்மதியோடு அனைவரும் அவர்கள் அவர்களுடைய வீட்டுக்கு சென்றார்கள். இது ஒரு நல்ல ஏற்பாடு. இப்போ அதைத்தான் இப்போ நம்ம சமீப காலமாக அரசாங்கமும் செய்கிறாங்க. அங்கங்கே உடற்பயிற்சி கூடம்லாம் திறந்து உடற்பயிற்சி செய்ய வைக்கிறாங்க. பார்க்கு, பூங்காக்களில் நடைப்பயிற்சிக்கான நடைமேடையெல்லாம் அமைக்கிறாங்க. இது ஒரு நல்ல செயல்பாடு. ஆனால் மக்கள் தான் வந்து அதை சரியாக பயன்படுத்திக்கிறதில்ல. அந்த உடற்பயிற்சி கூடம்லாம் வந்து சரியானபடி இயங்குற மாதிரி தெரியல. ஏன்னா நானும் அங்கிட்டலாம் போகலை, நம்முடைய வேலைப்பாடு அப்படி. ஆகையினால் இந்த பதிவின் மூலம், இந்த கதையின் மூலம் நாம் வலியுறுத்துவது, ஒவ்வொரு மனிதருக்கும் உடற்பயிற்சி கட்டாயம். வேலைப்பாடுகள் இருக்கலாம், வேலைப்பளு இருக்கலாம், அது அதுக்கு நேரத்தை வந்து நம்ம சரியாக பிரிச்சுட்டு உடற்பயிற்சி கட்டாயம் மேற்கொண்டால் நாம் நோயற்ற வாழ்வு வாழலாம் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். அப்போ நாட்டு மக்கள் நோய் இல்லாமல் இருந்தால் அந்த நாடும் ஒரு ஆரோக்கியமான வளமான நாடாகும் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இந்த அருமையான குட்டி கதை, உடற்பயிற்சி, உடல் பருமன் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மற்ற மூட நம்பிக்கைகள் என்றும் பயன் தராது, அறிவு மட்டுமே என்றும் பயன் தரும். நன்றி, வணக்கம்.